கொஞ்சம் கூட பல அரசியல் கட்சிகளுக்கு ஈனமான சூடு சூர்ணை இருக்குதானே தெரியல. ஏற்கனவே ஒருத்தர் நைட்டு 12 மணிக்கு பொண்டாட்டி எழுப்பி கூட்டி எந்த இயக்கத்தில் போலான்னு சொல்லிட்டு ஒருத்தர் இணைச்சிட்டார், ஒரு Sarathkumar. நேற்று ஒருத்தர் ஏடிஎம்கே கூடயே பேசிட்டு இருக்கார். எத்தனை தொகுதி, எனக்கு எத்தனை வேணும், ஒரு ராஜ்யசபா வேணும், அத்தனை வேணும்னு பேசிட்டு தேர்தலில் கூட Ramadoss ஒரே கட்சி கூட கூட்டணியிலே தொடர்ந்த வரலாறு கிடையாது Ramadoss உக்கு. பேரம் பேசுறது தான் வேலை. தந்தை பெரியாரால், பேரறிஞர் அண்ணாவால், தலைவர் கலைஞரால் உருவாக்கி அவரால் வளர்க்கப்பட்ட தளபதி ஆட்சியிலே இருக்கிற போது இந்த மோடி அல்ல, 1000 மோடிகள் வந்தாலும் சரி இந்த இயக்கத்தை ஒன்றும் செய்துவிட முடியாது. இந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்திலே நீங்கள் டெபாசிட் வாங்க முடியாது என்பதை எண்ணி பாருங்கள். கலைஞர் எப்படி பல பிரதமர்களை உருவாக்கினார், எப்படிப்பட்ட சூழலெல்லாம் உருவாக்கினார். அந்த வகையில் அவர் எண்ணற்ற பிரதமர்களை எப்படியெல்லாம் உருவாக்கினாரோ, இதோ அதே வாய்ப்பு தலைவர் கலைஞருக்கு கிடைத்த அந்த வாய்ப்பு நம்முடைய தளபதிக்கு கிடைத்திருக்கிறது. அவருக்கு பெருமை சேர்ப்பதற்காகவே நாம் இந்த 40 தொகுதியை வென்றெடுத்து அவருக்கு இந்த பிறந்த நாளில் மாலையாக சூட்டுவோம், மாலையாக சூட்டுவோம். யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்பதிலே நாம் உறுதியாக இருந்து பணியாற்ற வேண்டும். இதுதான் இன்றைய நாம் உறுதிமொழி ஏற்க வேண்டிய நாள். இன்னைக்கு காலையில் டிவியை பார்த்தா கொஞ்சம் கூட பல அரசியல் கட்சிகளுக்கு தலைவர்களுக்கு ஈனமான சூடு சூர்ணை இருக்குதானே தெரியல. நேற்று காலையில் வேறல அங்கே பேசிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஒருத்தர் நைட்டு 12 மணிக்கு பொண்டாட்டி எழுப்பி கூட்டி எந்த இயக்கத்தில் போகலான்னு சொல்லிட்டு ஒருத்தர் இணைச்சிட்டார், ஒரு Sarathkumar இயக்கத்தையே இணைச்சிட்டார். நேற்று ஒருத்தர் ஏடிஎம்கே கூடயே பேசிட்டு இருக்கார். எத்தனை தொகுதி, ஐயோ எனக்கு எத்தனை வேணும், ஒரு ராஜ்யசபா வேணும், அத்தனை வேணும்னு பேசிட்டு நம்ம கூட ஒரு மாதிரியா நினைச்சோம், ஒருவேளை அங்கே போயிடுவாரான்னு. ஏன்னா அவர் போக மாட்டார் தெரியும். ஏன்னா ஒரு தேர்தலில் கூட Ramadoss ஒரே கட்சி கூட கூட்டணியிலே தொடர்ந்த வரலாறு கிடையாது Ramadoss உக்கு. ஒரு தேர்தலில் கூட கிடையாது. பேரம் பேசுறது தான் வேலை. அவருக்கு பேரம் படிஞ்சா நிற்பார், பேரம் படியலைனாக்கா அடுத்த வியாபாரியை பார்ப்பார். அப்படி அவர் ஒரு வியாபாரி. இன்னைக்கு அந்த வியாபாரி அங்கே போய் நின்றுட்டு மோடி தான் வர வேண்டும் அவர் சொல்றார். இவர் பாட்டாளிக்காகவே அந்த இயக்கத்தை ஆரம்பித்தவராம். அந்த இயக்கத்தை ஆரம்பித்தவர் யார்? அந்த இயக்கத்தை ஆரம்பித்தவர் அவரோடு இருந்தாரா? அந்த இயக்கத்தை ஆரம்பித்தவர் கடைசி காலத்தில் எப்படியெல்லாம் அல்லல் பட்டு இறந்து போனார் என்பது இந்த நாட்டுக்கு தெரியும். ஆக அவராலெல்லாம் இந்த ஒரு தொகுதியில் கூட BJP எப்படி டெபாசிட்டை இழக்க போகிறதோ அவரும் கூட சேர்ந்து சேலத்தோடு சேர்ந்து இதோட போறார்.
இன்னொரு அம்மா, நன்றி மறக்கக்கூடாதுங்க. கலைஞருக்கு இறந்த பிறகு இடம் தரவில்லை என்று நாம் எப்படியெல்லாம் அவதிப்பட்டு நீதிமன்றத்தை நாடி வாங்கினோம். ஆனால் இந்த விஜயகாந்த் சாவுக்கு தளபதி அவர்கள் எப்படியெல்லாம் ஒரு அரசு மரியாதையோடு ஒரு ஊர்வலத்தை ஏற்பாடு செய்து காவல்துறை பாதுகாப்போடு கொண்டு போய் அடக்கம் செய்வதற்கு ஒரு அரசாங்கமே உதவி செய்தது. ஆனால் இன்றைக்கு அங்கேயும் நன்றி இல்லை. அங்கேயும் நன்றி கட்டு இன்றைக்கு வேறு இடத்திலே போயிருக்கிறார்கள். தொகுதியை கேட்பதை விட விஜயகாந்துக்கு நாம் செய்த அந்த ஒரு நல்ல பணிக்காக என்ன செய்திருக்க வேண்டும், அவர்கள் தளபதியை எந்த நிபந்தனையற்ற இதோடு நாங்கள் ஆதரிப்போம்னு சொல்லியிருக்கணும். அதுதான் நடந்திருக்கணும். நடக்கலை. தலைவர்களாக வேறு வந்துட்டாங்க, நேரங்காலம் இல்லை. நம்முடைய ஒரே குறிக்கோள் மோடி இந்த நாட்டிற்கு என்ன செய்தார். இன்னைக்கு சேலத்தில் வந்து பேசுகிறார், எத்தனை ஆயிரம் கோடியை தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கி இருக்கிறேன்னு பேசுகிறார். எவ்வளோ ஒதுக்குனார்? ஒதுக்குனாரா? வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டோமே கேட்டேன்ல, நீயா கொடுக்கல, கொடுக்க வேணாம், நீ கொடுத்ததே கிடையாது. ஆனால் நாங்கள் கேட்டோம், மாவட்டம் மாவட்டம் வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும், பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்று கேட்டபோது தராத மோடி. வெள்ளத்திலே இந்த தூத்துக்குடி மக்கள் எல்லாம் தவித்த போது, சென்னை மக்கள் எல்லாம் தவித்த போது எட்டி பார்க்காத மோடி இன்றைக்கு தான் மூன்றாவது முறையாக பிரதமராக வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு உங்களை நாடி வந்து வந்து தமிழ்நாட்டையே முகாமிட்டுக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், தளபதி என்கின்ற இந்த சிங்கத்திடம் நாம் தோற்போம். அதனாலே இங்கே சென்னையிலே போய் முகாமிடுவோம், தமிழ்நாட்டிலே முகாமிடுவோம், தமிழ்நாட்டு மக்களை நாம் வளைத்து போட்டு பார்க்கலாம் என்று மோடி கனவு காண்கிறார். இது திராவிட மண். தந்தை பெரியாரால், பேரறிஞர் அண்ணாவால், தலைவர் கலைஞரால் உருவாக்கி அவரால் வளர்க்கப்பட்ட தளபதி ஆட்சியிலே இருக்கிற போது இந்த மோடி அல்ல, 1000 மோடிகள் வந்தாலும் சரி இந்த இயக்கத்தை ஒன்றும் செய்துவிட முடியாது. இந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்திலே நீங்கள் டெபாசிட் வாங்க முடியாது என்பதை எண்ணி பாருங்கள். மாவட்ட செயலர் அடிக்கடி சொல்லுவார், கண்ணு கெட்டிய தூரம் வரை நமக்கு எதிரி இல்லை. ஆனால் அதுக்காக நாம் சோர்ந்து போயிட முடியாது. எதிரி இல்லை என்பதற்காக நாம் சோர்ந்து போய்விட முடியாது. அகில இந்திய அளவில் இந்த இந்தியா கூட்டணியின் சார்பில் ஒரு பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய பொறுப்பு நம்முடைய தளபதி கரத்திலே இன்றைக்கு இந்தியா ஒப்படைத்திருக்கிறது.
கலைஞர் எப்படி பல பிரதமர்களை உருவாக்கினார், எப்படிப்பட்ட சூழலெல்லாம் உருவாக்கினார். விசா கொடுமையிலே நாம் அனுபவித்த துன்பங்களை எல்லாம் தாண்டி என்பதிலே ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட போது இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும், இந்திரா காந்தி முக்கியமல்ல, காங்கிரஸ் முக்கியமல்ல, இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றால் ஆட்சியிலே இருப்பவர்களை அகற்றிவிட்டு மீண்டும் இந்திரா காந்தியே வந்தால் பரவாயில்லை, நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக என்று மீண்டும் இந்திரா காந்தியை பிரதமராக்கிய வரலாறு தலைவர் கலைஞருக்கு உண்டு. அந்த வகையில் அவர் எண்ணற்ற பிரதமர்களை எப்படியெல்லாம் உருவாக்கினாரோ, இதோ அதே வாய்ப்பு தலைவர் கலைஞருக்கு கிடைத்த அந்த வாய்ப்பு நம்முடைய தளபதிக்கு கிடைத்திருக்கிறது. அவருக்கு பெருமை சேர்ப்பதற்காகவே நாம் இந்த 40 தொகுதியை வென்றெடுத்து அவருக்கு இந்த பிறந்த நாளில் மாலையாக சூட்டுவோம், மாலையாக சூட்டுவோம். தளபதி வாழ்க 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 என்று கூறி எனக்கும் வாய்ப்பளித்த அண்ணன் ஜோசப் சாமுவேல் அவர்களுக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.